ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் துணி எடுக்க தான் குடும்பத்தோடு போய்கிட்டுருக்கோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் சென்னை சில்க்ஸ் தான் போய்கிட்டுருக்கோம். ஒரே சந்தோஷம், துணி எடுக்க போகிறோம் அப்படின்ட்டு. நியூ இயர்க்கும் பொங்கலுக்கும் சேர்த்து எடுத்துடலாம் அப்படின்ட்டு தான் போகிறோங்க. அங்கே போயிட்டு ரேட்டெல்லாம் என்ன எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம திருப்பூர் வந்துட்டோம். நாளைக்கு நியூ இயரா, அதான் இன்றைக்கி இவ்வளோ கூட்டம், சரியான ரஷ்ஷாக இருக்குங்க. அங்கங்கே டிராஃபிக்கு, சிக்னல் வேறு அப்பப்போ போட்டுறாங்க. நின்று நின்று போகிறதுக்கே லேட் ஆகிடுச்சுங்க. நைட்டில் திருப்பூர் பார்க்கறதுக்கே நல்லா இருக்குல்ல, லைட் வெளிச்சத்தோட சூப்பராக இருக்குது. எனக்கெல்லாம் எப்போவுமே ஷாப்பிங் பண்ணுறதுனாலே ரொம்ப பிடிக்கும், நல்லா ஜாலியாக இருக்கும். அதுவும் துணி எடுக்கிறதுனா யாருக்கு தான் பிடிக்காது. நம்ம இப்போ நொய்யலாத்து பாலத்து மேலே போயிட்டுருக்கோங்க. நான் வந்து பசங்க 2 பேருக்கு மட்டும்தான் ட்ரெஸ் எடுக்க போகிறேங்க. எனக்கெல்லாம் வந்து நான் மீஷோவில் ஆர்டர் பண்ணிக்கலான் இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிட்ட வந்துட்டோம். சென்னை சில்க்ஸ் பக்கம் வந்தாச்சு. பாருங்கள், நல்லா ஜெகஜோதியாக இருக்குங்க. நான் இதான் ஃபஸ்ட் டைம் நைட்டில் திருப்பூரில் ட்ராவல் பண்ணுறது, அதனால தான் நான் உங்களுக்கு இது சொல்லிகிட்ருக்கேன். நான் முன்னாடிலாம் பகல்லே வந்துட்டு பகல்லே பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடுவோம். இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் நம்ம சென்னை சில்க்ஸ் வந்தால் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமாக சென்னை சில்க்ஸில் தாங்க ட்ரெஸ் எடுப்போம், வேறு எங்கேயுமே எடுக்க மாட்டோம். கார் பார்க்கிங் பண்ணிவிட்டு அப்புறம் போய்க்கலான்னு வந்தால் இங்கே பாருங்கள், ராட்சசன் மாதிரி வந்து நின்றுட்டுருக்கான் கார் பார்க்கிங்க்கு ஒரு இடம். இது என்னன்னு பார்த்தா புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணியிருக்காங்க, ஆனால் நல்லாயிருக்கு. ராட்டினம் மாதிரி இருக்குல்ல, நம்மளாம் சின்ன வயசில் ராட்டினம் உட்காந்து சுற்றுவோமே அது போல் இருக்குது. ஓகே, கார் பார்க்கிங் பண்ணியாச்சு. நம்ம ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு நிப்பாட்டி செல்ஃபி தான் எடுத்துகிட்டு இருந்தோம். நம்ம போகும்போது பார்த்திங்கன்னா விநாயகர் நல்லா அம்சமாக உட்காந்து வரவேற்றுட்டு இருந்தார். அப்புறம் லிஃப்ட்டில் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லிஃப்ட்டில் போயிட்டோம். ஃபஸ்ட்டு தம்பிக்கு அப்புறம் பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுத்துக்கலான்ட்டு நாங்கள் தம்பிக்கு 4th floor போயிட்டோம். இங்கே நல்லா கலெக்ஷன்ஸ்லாம் சூப்பராக இருக்குங்க. நிறைய ட்ரெஸ் இருக்குது. ரேட்டும் துணிக்கு ஏற்ற மாதிரி ரேட்டுமே பரவாயில்லைங்க. இங்கே வந்து ட்ரெஸ் எடுத்தால் எங்களுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். அதனால நாங்கள் எப்போவுமே சென்னை சில்க்ஸ் வந்துடுவோம். ட்ரெஸ் எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க, 1.5 மணி நேரமாக எடுத்துகிட்டு இருக்காங்க. எங்களுக்கெல்லாம் போர் அடிச்சிச்சு. அப்பாவும் மகனும் ட்ரெஸ் எடுங்க, நாங்கள் 2 பேரும் விளையாடுறோன்ட்டு நானும் பாப்பாவும் நல்லா விளையாடிட்டு இருந்தோம். பாப்பாவும் என் கூட நல்லா என்ஜாய் பண்ணி விளையாடிட்டு இருந்தா. அவங்க அப்பா பின்னாடி இவ போய் ஒளிஞ்சிக்குவாளாமா, நான் கண்டுபிடிக்கணும்னு சொல்லி விளையாடிட்டு இருந்தோம். நாங்கள் கால் வலிக்குதுன்னு சொல்லிட்டு நானும் பாப்பாவும் போய் உக்காந்துட்டோங்க. லேடிஸ்க்கு கூட சீக்கிரம் ட்ரெஸ் எடுத்துடலாம் போல், பசங்களுக்கு சீக்கிரம் எடுத்து முடிக்க முடியாது.
பாப்பா நல்லா க்யூட்டாக அட்டகாசம் பண்ணிகிட்டு இருந்துச்சு.
போட்டோல வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே உக்காந்துட்டோம் நாங்கள் ரெண்டு பேரும்.
எங்க அண்ணாவுக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு இருக்கோம் சார்.
ஒரு வழியாக கிருபாஸ்க்கு துணி எடுத்தாச்சு. இப்போ நாங்கள் பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுக்க லிஃப்ட்டில் போகிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். லிஃப்ட்லேருந்து கீழே பார்த்தா எல்லா கடைகளும் நல்லா தெரியுதா, அதனால் நாங்கள் எல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். இங்கே வந்து ஃபேமிலியோட ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நின்று எடுத்துகிட்ருக்காங்க. நான் கூட நாளைக்கு நியூ இயர் ஆச்சே, இன்றைக்கி சரியான கூட்டமாக இருக்கும், எப்படி ட்ரெஸ் எடுக்க போகிறோன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருந்தேன். காலியாக இருந்ததுங்க கடை. நல்லா ஜாலியாக பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. வாங்கின ட்ரெஸ் எல்லாம் வந்து இப்போ நாங்கள் டெலிவரி பண்ணுற இடத்துல வந்து பிக்கப் பண்ணிக்கிட்டு இருந்தோம். சரி பூ வாங்கிக்கலான்ட்டு பூ வாங்கிட்டு இருந்தோம். அதுக்குள்ளேயே நம்ம காரும் கீழே இறங்கி வந்துக்கிட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்ருக்காரு என் வீட்டுக்காரு. இங்கே பாருங்கள், எங்கள் கார் அந்தரத்தில் தொங்கிட்டு இருக்குது. மெதுவாக கீழே இறங்கி வருதுங்க. இந்த சிஸ்டம் எப்படி தான் கண்டுபிடிச்சாங்களோ நிஜமாலுமே அவங்களுக்குலாம் பாராட்டலாங்க. இங்கே பாருங்கள், வேறு லெவல். நானும் என் வீட்டுக்கார்ட்ட சொல்லிட்டு இருந்தேன், நம்மளாம் ரங்கராட்டினம் சுற்றினோம்ல, அதே போல் நம்ம காரு ரங்கராட்டினம் சுற்றுது. இங்கே வந்து கிறிஸ்மஸ் செட்டப் வச்சுருந்தாங்களா, அதால் இந்த இடத்துல நின்று ஃபோட்டோ எடுப்பா ஃபோட்டோ எடுப்பான்னு நான் தொல்லை பண்ணி எல்லோரும் சேர்ந்து ஃபோட்டோவும் வீடியோவும் எடுத்துக்கிட்டு இருந்தோம். அதை தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு வழியாக நம்ம கார் கீழே வந்தாச்சு. இனி நம்ம ஏறி வீட்டுக்கு போக வேண்டியதுதான். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒன்று சொல்லணும். உங்கள் அனைவருக்கும் wish you advance happy new year. இந்த வீடியோ வந்து நான் நியூ இயர் கழித்து தான் நான் போட போகிறேன். இருந்தாலும் உங்களுக்கு அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் சொல்லிக்கிறேன். அவ்வளோதான், நம்ம கிளம்பி வந்துட்டுருக்குறோம். இங்கே ஒரு கோயிலில் விசேஷம், சீரியல் லைட்டில் நல்லா பட்டையை கிளப்பிட்டுருக்கு வெளிச்சம். நம்ம அவ்வளோதாங்க கிளம்பி போயிட்டு சாப்பிட வேண்டியதான். நைட்டு 10:45 ஆகி போச்சுங்க. இங்கே கிடச்ச இடத்துல உட்காந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ ஒரு ரெஸ்டாரண்ட் போயிருக்கோம். அங்கே ஃபிஷ் டேங்க் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதை பார்த்துட்டு அப்படியே வந்தாச்சு. நாங்கள் எல்லோரும் ஆளுக்கு 2 பரோட்டா ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்போ தம்பி மட்டும் எனக்கு தோசை வேணும்னு கேட்டார். அவர் எப்போவுமே தோசை தான், அவருக்கு தோசை பிரியர்னே பேர் வச்சுக்கலாம். பசியில் இந்த பரோட்டாவை பிச்சு வாயில் போடலான்னு பார்த்தா அது இழுவையாக வருதுங்க. சரி சாப்பாட்டை குறை சொல்லக்கூடாதுன்ட்டு ஒரு வழியாக சாப்பிட்டு ஆளுக்கு ஒரு ஆம்லேட்டை வாங்கி சாப்பிட்டு நாங்கள் அவ்வளோதாங்க எங்களோட பர்ச்சேஸ் இனிதே முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அப்போ பார்த்து பாப்பாவுக்கு இல்லை இல்லை இன்னும் இங்கே உட்காந்து சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கூட வம்பு கட்ட ஆரம்பிச்சிச்சுங்க. சரின்ட்டு அவங்கள உட்கார வச்சு பொறுமையாக சாப்பிட வச்சாச்சு. அப்புறம் ஃபிஷ் டேங்க் கிட்ட வந்து இங்கே ஒரு வீடியோ எடுங்கன்னு சொல்லி நானும் பாப்பாவும் போய் ஒவ்வொரு ஃபிஷ்ஷாக கூப்பிட்டு விளையாடிட்டு இருந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஷாப்பிங் அனுபவத்தை உங்ககிட்ட சொல்லிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங். All is well.